முப்பது லட்சம் கற்களுக்கு மேல அடுக்கப்பட்ட அவ்வளோ பிரம்மாண்டமா உயர்ந்து நிற்கிற பிரமிட்டுக்குள்ள என்னதான் இருக்கு? ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போல உள்ள ஏதாவது ரூம்ஸ் எல்லாம் கட்டி வச்சிருக்காங்களா? இதுக்கப்புறம் இவ்வளோ பிரம்மாண்டமான பிரமிட்ஸை எதுக்கு எகிப்தியர்கள் கட்டல? அதுக்கு பின்னாடி இருக்க ரகசியங்களை பார்ப்போம். This is unside. பிரமிட்டுக்குள்ள என்னதான் இருக்கு? இந்த பிரமிட் எல்லாமே இவ்வளவு பிரம்மாண்டமா கட்டப்பட்டு இருந்தாலும் இது கிட்டத்தட்ட கல்லறைகள் போலதான். டூம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது கோயில்கள் கிடையாது, கல்லறைகள். அப்போதைக்கு எகிப்து ஆண்ட மன்னர்கள் அவங்களுக்கான இந்த பிரமிடை கட்டி கடைசியாக அவங்க செத்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் கொண்டு வந்து புதைக்கப்படுவாங்க. வெல், புதைக்கல, அடைக்கப்படுவாங்க. காத்து கூட புகாத ஒரு அறைக்குள்ள அவங்க முழுசாவே அடைக்கப்படுவாங்க. அதுக்குள்ள யாருமே போகக்கூடாத அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்கா அவங்களுடைய இந்த குகைகள் கட்டப்படும். அந்த மெயின் பிரமிடுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி கோயில் இருக்கும். ஸோ அந்த கோயிலுக்குள்ள தான் இந்த இறந்து போன அந்த கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து அவங்கள மம்மிஃபிகேஷன் ப்ராசஸில் உட்படுத்துவாங்க. மம்மிஃபிகேஷன்னா அவங்க உடல் காலத்தால் அழிக்கப்படாமல் பாதுகாக்கப்படுறது. ஏன் அப்படி பண்ணாங்கன்னா, இந்த இறந்து போன கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப உயிரோட வருவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் எகிப்தியர்கள் கிட்ட இருந்துச்சு. அந்த ரீஇன்கார்னேஷன், மறு உருவம் கொண்டு வருவாங்க, இல்லை அவங்களே திரும்ப உயிரோட வருவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் எகிப்தியர்கள் கிட்ட இருந்துச்சு. ஸோ அதனால தான் இவங்க எல்லார் உடலையுமே புதைக்கவோ எரிக்கவோ இல்லை, அதை மம்மிஃபை பண்ணுவாங்க. பட் இப்படி மம்மிஃபை பண்ணும்போது வெளி உடலை பாதுகாத்துடலாம், ஆனால் உள்ள இருக்க இதயம், கல்லீரல், நுரையீரல்னு சொல்லி அதை பாதுகாக்கிறது கஷ்டம் இல்லை. ஸோ உள்ள இருக்க அந்த உடல் உறுப்புகள் தான் முதல் அழுகி போகும். ஸோ அதனால அந்த முதல்ல க்ளீன் பண்ணி எடுத்துருவாங்க. ஸோ வெளி உடல் மட்டும் தான் பாதுகாக்கப்படும், உள்ள இருக்க உடல் உறுப்புகள் எல்லாமே எடுக்கப்படும். முதல்ல அவங்க மூளையை தான் டார்கெட் பண்ணுவாங்க. ஸோ சொல்லப்படுறது என்னன்னா, ஒரு சின்ன கம்பியில் கொக்கியை கட்டி மூக்கு வழியா அனுப்பி பிரெயின் டிஷ்யூஸ், மூளையையும் கண்களையும் எடுத்துருவாங்களாம். இது ரொம்பவே டெலிகேட்டாக பண்ணுவாங்க. ஏன்னா முகத்தை சிதைக்க கூடாதுங்கிற ஒரு எண்ணம் எகிப்தியர்கள் கிட்ட இருக்கு. எழுபது நாட்கள் இந்த ஒரு மம்மிஃபிகேஷன் ப்ராசஸ்ங்கிறது நடக்கும். யார் ஒருத்தர் செட்டாலும் எழுபது நாட்கள் இந்த மம்மிஃபிகேஷன் நடந்துக்கிட்டே இருக்கும். பின்னாடி இந்த ப்ரேயர்ஸ், கடவுளுக்கு வணக்கம் வைக்கிறதுன்னு சொல்லி எல்லாமே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இது கூடவே நடக்கும். மூளை கண்களை எடுத்துட்ட அப்புறம் இடுப்போட இடது பக்கம் ஒரு சின்ன கீரலை போட்டு வயிறு, குடல், ஈரல்னு சொல்லி எல்லாத்தையுமே எடுத்துருவாங்க. இதயத்துல மட்டும் அவங்க கை வைக்க மாட்டாங்களாம். இதயம் எப்போதுமே சேர்த்து தான் மம்மிஃபை பண்ணப்படும். ஏன்னா உயிரோட வரத்துக்கே இதயம் முக்கியங்கிற ஒரு விஷயத்த எகிப்தியர்கள் புரிஞ்சு வச்சிருக்காங்க. இப்படி எடுக்கப்பட்ட எல்லா உடல் உறுப்புகளும் தனியா ஒரு குடுவையில போட்டு பாதுகாக்கப்படும். அதெல்லாம் தூக்கி போட்டுற மாட்டாங்க. அதை கேனபிக் ஜார்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஸோ அந்த குடுவைக்குள்ள இவங்களுடைய உடல் உறுப்புகளை போட்டு மம்மிஸ் கூடவே சேர்த்து அதையும் அடைச்சி வச்சிருவாங்க. ஸோ அவங்க திரும்ப ஃபியூச்சரில் உயிரோட வரும் அந்த சமயத்தில் அந்த உடல் உறுப்புகள் தேவைப்படும்ல. ஸோ முடிஞ்ச அளவு அதையும் பாதுகாப்பாக அழுகி போகாத அளவுக்கு பாதுகாக்க பார்த்துருக்காங்க. ஸோ உடல் உறுப்புகளை எடுத்தாச்சு, இப்போதைக்கு வெறும் உடல் கூடு மட்டும்தான் இருக்கு. பட் இதையும் அப்படியே விட்டுற முடியாது. ஏன்னா நம்ம உடல்ல மாய்ஸ்டர், ஒரு வகையான ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும். அதுவும் உங்க உடலை சீக்கிரமா அழுகி போக வச்சிரும். ஸோ அதனால என்ன பண்ணுவாங்கன்னா உடல் முழுக்க நேட்ரான் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு உப்பால கவர் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ இது வந்து உடல்ல இருக்க அந்த ஈரப்பதத்தை உறிஞ்சு எடுத்துரும். உடம்பு காஞ்ச கருவாடு போல ஆயிடும். தோலோட ஒட்டி போனால் அந்த எலும்பு கூடு மாதிரி தான் நம்ம கண்களுக்கு தெரியும். பட் இது பார்க்கறதுக்கு மனிதன் போலவே தெரியணும்னு சொல்லி திரும்ப அந்த உடல் உறுப்புகள் இருந்த இடத்துல பஞ்சு துணிகள் வச்சு அடைச்சிருவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் கண்கள் இருக்க இடத்துல கோல்டு சில்வர் பிளேட்டை கண்கள் மாதிரி வெட்டி அதையுமே அந்த இடத்துல பதிச்சிருவாங்களாம். ஸோ பார்க்கறதுக்கு மனிதன் போலவே தெரியக்கூடிய ஒரு எலும்பு கூட அங்கே இருக்கும். அதுக்கப்புறம் தான் உடம்பு முழுக்க வெள்ளை துணிகளால் சுத்த ஆரம்பிப்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற அந்த மம்மிஸுங்கிற ஒரு ஸ்ட்ரக்சரே அதுக்கப்புறம் தான் உருவாக்கப்படும். கடைசியாக தான் உடல் முழுக்க அந்த துணிகளை சுற்றுவாங்க. அண்ட் இந்த துணிகளை ரெசினால கவர் பண்ணியிருப்பாங்களாம். ஸோ அதனால் காற்றால கூட இந்த உடல் பாதிக்கப்படக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தில் பக்காவாக சுற்றி அவங்கள ஒரு பொட்டிகளை அடைச்சி வச்சிருவாங்க. இந்த பொட்டியும் சூப்பர் டீட்டெயில்டாக வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டிருக்கும். ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு எழுபது நாட்கள் எதுக்கு ஒரு உடலை பாதுகாக்க ட்ரை பண்ணுறாங்க நீங்கள் கேட்பீங்க. எகிப்தியர்கள் பொறுத்த வரைக்கும் உடல் இருக்க வரைக்கும் தான் ஆன்மா பாதுகாக்கப்படுமாம். உடல் அழிஞ்சு போச்சுன்னா ஆன்மாவும் தொலைஞ்சு போயிடும். ஆன்மா தொலைஞ்சு போச்சுன்னா அதால் மறு உருவத்தை எடுக்க முடியாது. அதாவது ரீஇன்கார்னேட், மறுபிறவிங்கிற ஒரு விஷயம் அந்த ஆன்மாவுக்கு இருக்காது. அது கம்ப்ளீட்டாக தொலைஞ்சு போயிடுங்கிற ஒரு எண்ணம் இருந்திருக்கு. ஸோ அதனால தான் எழுபது நாட்கள் பார்த்து பார்த்து இந்த மம்மிஃபிகேஷன் ப்ராசஸை பக்காவாக பண்ணுறாங்க. ஸோ எல்லாமே முடிஞ்சு போச்சு. இப்போதைக்கு ஒரு கொண்டு போய் பிரமிடுக்குள்ளே வைக்கணும். ஸோ பிரமிடை கட்டும்போதே அந்த வடதிசை நோக்கி ஒரு கல்லால் உருவாக்கப்பட்ட கதவையும் ரெடி பண்ணியிருப்பாங்க. ஸோ பிரமிடுக்குள்ளே போகிறதுக்கான அந்த கதவு ரெடி பண்ணப்பட்டிருக்கும். ஆனால் நீங்கள் கீசா பிரமிடை பார்த்தீங்கன்னா அந்த கல்லால் உருவாக்கப்பட்ட கதவு இருந்தாலும் அதுக்கு கீழே இன்னொரு குட்டி பொந்து, எலி பொந்து போல ஒரு கதவும் இருக்கிறத உங்களால் நோட் பண்ண முடியும். இதை தான் ராபர்ஸ் டன்னல்னு சொல்லுவாங்க. அல் அமுன் அப்படின்னு சொல்லப்படுற அப்போதைக்கு எகிப்தை ரூல் பண்ணிட்டு இருந்த ஒரு அரசன் இந்த பிரமிடுக்குள்ள போறதுக்காக இந்த ஒரு பொந்து உருவாக்கப்பட்டதா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட திருடர்கள் இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதகமாக யூஸ் பண்ணி பிரமிடுக்குள்ள வந்துட்டு வந்துட்டு போயிருக்காங்களாம். இதை எப்படி உருவாக்குனாங்கன்னு கொஞ்ச நேரத்தில் பார்ப்போம். பட் இப்போ மெயின் டனல் வழியாக நீங்கள் போகிறதா இருந்துச்சுன்னா மெயின் டோர்லேருந்து அப்படியே டைரெக்டாக பிரமிடுக்கு சென்டர் பாயிண்ட் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டனல் போகும். இந்த லோயர் சேம்பர்னு சொல்லுவாங்க. இதை எதுக்கு உருவாக்குனாங்கன்னு தெரியல. ஏன்னா அந்த லோயர் சேம்பருங்கிறது கம்ப்ளீட்டாக அன்ஃபினிஷ்டாக இருக்குது, அதை முடிக்கவே இல்லை. ஸோ பாதி கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் என்ன தோணுச்சுன்னு தெரியல, அதை கம்ப்ளீட்டாகவே நிறுத்திருக்காங்க. ஸோ இதுக்கு சொல்லப்படுற ஒரு குட்டி தியரி, மேபி அரசன் வந்து ஃபஸ்ட்டு இந்த பிரமிடுக்கு கீழே தான் புதைக்கப்படுறதா இருந்திருக்கணும். பட் எனக்கு கீழே வேணாம், நான் பிரமிடுக்கு நடுவில் புதைக்கப்படணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லி அதை பாதி கட்டும்போதே கம்ப்ளீட்டாக மாற்றி அவருடைய அந்த மொத்த இடத்தையுமே பிரமிடோட சென்டர் பாயிண்ட்டை நோக்கி மாற்றிருக்கார் போல. ஸோ அதனால் நீங்கள் பிரமிடை வெட்டி பார்த்தீங்கன்னா அந்த லோயர் சேம்பர் இருக்கும், அதுக்கு மேலே குவீன்ஸ் சேம்பர், அதுக்கு மேலே தான் கிங்ஸ் சேம்பர் இருக்க மாதிரி காமிக்கப்பட்டிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு லோயர் சேம்பரில் தான் அவரை புதைக்கணும்னு சொல்லி ட்ரை பண்ணியிருக்காங்க போல. பட் அதுக்கப்புறம் மனசு மாதிரி டக்குன்னு அவரை தூக்கி மேலே புதைக்கிறதுக்காக டிஃப்ரெண்ட்டான இன்னொரு பாதையை அதே டனல்லேருந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ அந்த டனல்லேருந்து போகிற முதல் பாதை குவீன்ஸ் சேம்பருக்கு போகும். ஆனால் அந்த சேம்பர் ரொம்பவே குட்டியாக இருக்குது, உள்ளே எதுவுமே அவங்க கண்டுபிடிக்கல. திருடர்கள் வந்து போகிறதுக்கான அடையாளங்களும் தெரியப்படுது. ஆனால் ரொம்பவே ஒடுக்கமான ஒரு இடமா தான் இந்த குவீன்ஸ் சேம்பர் அமைக்கப்பட்டிருக்கு. மேபி இந்த கூஃபோட அம்மா புதைக்கப்பட்ட இடமா இருக்கலாம் சொல்லி கெஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்படியே நீங்கள் கிங்ஸ் சேம்பர், அதாவது மெயின் கூஃபோ புதைக்கப்பட்ட இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி கிராண்ட் கேலரின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பாதை பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டிருக்கும். அந்த பாதையில் முழுக்கவே நல்லா பலம் வாய்ந்த அந்த லைம்ஸ்டோன்ஸால் அப்படியே ஒரு வித்தியாசமான ஆர்ச் மாதிரி உருவாக்கியிருப்பாங்க. ஸோ இது ஒன்று ஆப்வியஸ்லி அந்த கற்கள் மேலே இருக்க அந்த ஷியர் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து பார்த்தீங்கன்னா குறைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி ஒரு பர்ஃபெக்டான ஆர்ச் ஸ்ட்ரக்சருமே அது வந்து உருவாக்குது. ஸோ பார்க்கவும் அழகாக இருக்குது. ஆல்சோ கல் மேலே விழுற அந்த ஸ்ட்ரெஸ்ஸையுமே குறைக்க பார்த்துருக்காங்க. ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்னு சொல்லலாம். பர்ஃபெக்ட் மில்லிமீட்டர் டிஸ்டன்ஸ் கூட ஈக்குவலாக மேட்ச் ஆகியிருக்கு. அவ்வளோ துல்லியமாக ஒரு ஒர்க்கு பார்த்துருக்காங்க. அண்ட் இது டைரெக்டாக கிங்ஸ் சேம்பரை நோக்கி போகுது. ஸோ கிங்ஸ் சேம்பர் உள்ளே போகணுன்னா நீங்கள் ஒரு பொந்து வழியாக தான் உள்ளே போகிற மாதிரி டிசைன் போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாகவே அடைக்கப்பட்டிருக்கணும். அதுக்கப்புறம் இப்போதைக்கு ஓப்பன் விட்டுருக்காங்க. ஸோ உள்ளே போனீங்கன்னா முழுக்கவே கிரானைட்டால் உருவாக்கப்பட்டிருக்கும். ஸோ இந்த இடத்துல எந்த ஒரு கேப்பையுமே உங்களால் பார்க்க முடியாது. ஒரு பேப்பர், ஒரு கிரெடிட் கார்டு, ஏன் காற்று கூட நுழைய முடியாத அளவுக்கு பக்காவாக பக்கத்து பக்கத்தில் ஆறுலேருந்து ஏழு டன் எடை கொண்டிருக்க அந்த பெரிய பெரிய கிரானைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கி வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே ஒரு குட்டி டவர் மாதிரி பில்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதுலேயுமே கிரானைட்ஸ் அடுக்கப்பட்டிருக்கு. அது உடஞ்சி உள்ளே விழக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி ஸ்ட்ரக்சருமே பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக பில்ட் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ பெரிய ரூமாக இருந்தாலும் அந்த சர்க்காஃபகை அப்படின்னு சொல்லப்படுற அரசரை வச்சு புதைக்கக்கூடிய அந்த சவப்பெட்டிங்கிறது அந்த ரூமோட பின் கால்வாசியில தான் வைக்கப்பட்டிருக்கு. ஸோ முன்னாடி நிறைய இடத்த விட்டுருக்காங்க. அந்த சவப்பெட்டியுமே கிரானைட்டால தான் உருவாக்கியிருக்காங்க.
ஏன் இவ்வளோ இடத்த விட்டுருக்காங்கன்னு கேட்பீங்க. ஸோ அரசர்கள் என்னதான் புதைக்கப்பட்டிருந்தாலும் திரும்ப மறு உருவம் எடுத்து வர அந்த சமயத்தில் அவங்களுக்கு தேவையான அந்த பொற்காசுகள், கத்தி, கேடயங்கள் சொல்லி எல்லாமே தேவைப்படும். ஸோ அரசர்கள் பயன்படுத்தின எல்லா உபகரணங்களுமே எல்லா தங்கங்களையுமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வச்சு பூட்டிடுவாங்களாம். ப்ளஸ் சில ரூமர்ஸ் என்ன சொல்லுதுன்னா, சில வேலை ஆட்களையுமே உயிரோட உள்ள வச்சு பூட்டிடுவாங்க. ஸோ அரசர்களுக்கு வேலை செய்யறதுக்காக அவங்களும் தேவைப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த ரூம் முழுக்க தங்கமாக இருக்குமா? இந்த தங்கம்லாம் எங்கே போச்சு நீங்கள் கேட்குறதுன்னு புரியுது. மாடர்ன் டைமில் கண்டுபிடிக்கும் போது இதுக்குள்ளே ஒன்றுமே இல்லை. அந்த ஒரு சவப்பெட்டியை ஒரு ஓரமாக உடைப்பட்டிருக்குதான் உங்களால் பார்க்க முடியும். ஸோ யாரோ உள்ள உடைச்சு அரசரோட அந்த மம்மியுமே ஆட்டிய போட்டு போயிருக்காங்க. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்த ஆட்டிய போடுற வேலைலாம் நடந்திருக்கு. ஏன்னா ரோமானியர்களும் இதுக்குள்ள வந்து பார்த்துருக்காங்க, உள்ள ஒன்றுமே இல்லைங்கிறதுக்கு நிறைய ரெக்கார்டிங்ஸும் இருக்க தான் செய்யுது. ஸோ அப்போவே உள்ள இருக்க எல்லா பொற்காசுகளையுமே மம்மிஸோட சேர்த்து ஆட்டையை போட்டிருக்காங்க. வெளியில ஒரு ராபர்ட்ஸ் டன்னலுங்கிறத நீங்க பார்த்துருப்பீங்க. அல்லமுன் உள்ள இருக்க ஏதோ ஒரு விஷயத்தை எடுத்து வெளியில கொண்டு வரதுக்காக பாதி வெளியில உருவாக்கப்பட்ட அந்த டன்னல் தான் இது. ஸோ வெளியிலேருந்து உள்ள போறதுக்காக உருவாக்கப்பட்ட டன்னல் இல்லை, உள்ள ஆட்டிய போட்ட பொருளை வெளியே கொண்டு வரதுக்காக தான் அந்த டன்னலை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு குட்டி பேச்சும் இப்போதைக்கு ஓடிட்டு தான் இருக்கு, கன்ஃபார்ம் செய்யப்படல. ஸோ என்ன நடந்திருக்குன்னா, அரசன் செத்து அவனை புதைக்கப்பட்ட ஒரு இருநூறு முந்நூறு வருஷங்களுக்குள்ளேயே உள்ள இருக்க எல்லா பொருளுமே ஆட்டையை போட்டாங்க. ஆட்டையை போட்ட பொருள் எங்கே போச்சு, என்னாச்சு, இது வரைக்கும் சுத்தமாக நமக்கு ஐடியா இல்லை. பட் இந்த விஷயம் எகிப்தியர்களுக்கும் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதனால பதினாறாவது செஞ்சுரியில இருந்து பிரமிட் கட்டுறதே அவங்க நிறுத்திட்டாங்களாம். ஏன்னா யோசிச்சு பாருங்க, இந்த பிரமிட் கட்டுறது அரசர்களை உள்ள வச்சு புதைக்கிறதுக்காக தான். ஸோ அதை இவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டும்போது இங்கே பாரு, இங்கே தான் அரசன் உள்ள இருக்கான், உள்ள ஏக்கப்பட்ட தங்க காசு பொற்காசெல்லாம் இருக்கு, அரசனோட மம்மியுமே இங்கே தான் இருக்குன்னு சொல்லி போர்டு போட்டு ஒட்டுறமா தான். ஸோ எங்கே அந்த புதைப்பட்ட இடம் இருக்குன்னு சொல்லி தேடுறதுக்கு பதிலாக இங்கே தான் புதைச்சிருக்கான்னு சொல்லி காட்டுறதுக்காகவே அந்த பிரமிடை கட்டினாங்களே. ஸோ அதுவே இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மைனஸாக அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால் பிரமிட் கட்டுறதை நம்ம நிறுத்திடுவோம். இந்த மாதிரி பிரமிடு கட்டுறதுக்கு பதிலாக நம்ம சுரங்கம் அமைச்சு அதுக்குள்ளே அரசர்களை புதைச்சி வச்சா அவங்களுடைய மம்மிஸாவது பாதுகாக்கப்படும் சொல்லி இந்த பிரமிட் கட்டுறதை கம்ப்ளீட்டாகவே நிறுத்தி கொஞ்சம் தொலைவில் வேலி ஆஃப் the கிங்ஸ்ன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு இடத்த ஆரம்பிச்சாங்க. பிரமிடு கட்டுறதுக்கு பதிலாக அதுக்கப்புறம் இறந்த எல்லா ஃபேரோஸ் எல்லா அரசர்களையுமே வேலி ஆஃப் the கிங்ஸ்ன்னு சொல்லப்படுற இந்த ஒரு இடத்துல தான் முதல்ல அடைச்சிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த ஒரு இடத்துக்கு ஒரே ஒரு கேட்வே தான் இருக்குமா.
ஸோ உள்ளே போகிறதுக்கும் வெளில வர்றதுக்கும் அந்த கேட்வே மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கேட்வேவை பாதுகாக்கவும் செஞ்சுருக்காங்க. எத்தனை வருஷங்கள் பாதுகாக்கப்பட்டுச்சுன்னு நமக்கு தெரியல. பட் இப்போதைக்கு பல வித்தியாசமான அரசர்களோட அந்த டூம்ஸ் இதுக்குள்ளே தான் கிடைக்கப்படுது. அண்ட் நினச்சி பார்க்காத பல புதையல்களும் இதுக்குள்ளே இருக்க வாய்ப்புகள் அதிகம். திருடர்கள் மட்டும் இதுக்கு முக்கிய காரணம்னு சொல்ல முடியாது. Because ஒரு பிரமிடை கட்டுறதுக்கே கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் பத்து லட்சம் கற்கள் தேவைப்படுது. அவ்வளோ கற்களை ஒரு இடத்துல இருந்து கூட்டிட்டு வர்றதுக்கு குறைந்தபட்சம் ஒரு பத்தாயிரம் வேலையாட்களும் தேவைப்படுவாங்க. அண்ட் ஒரு பிரமிடை கட்டி முடிக்கிறதுக்கு குறைந்தபட்சம் அஞ்சுலேருந்து ஏழு வருஷங்களாச்சு கண்டிப்பாக ஆகும். அந்த கீசா பிரமிடை எடுத்துக்கிட்டிங்கன்னா முப்பது லட்சம் கற்கள், நாற்பதாயிரம் வேலையாட்கள் பாசிபிளி இருந்திருக்கலாம். இருபத்தி ரெண்டு வருஷம் எடுக்கப்பட்டுச்சு. அவ்வளோ வேலை, அவ்வளோ உழைப்பு. அண்ட் இங்கே வேலை செஞ்சவங்க யாருமே அடிமைகள் கிடையாது. அவங்களுக்கான தனி நகரம் அமைக்கப்பட்டு அதுக்கு தேவையான சாப்பாடு, உணவு, தேவையான காசுன்னு சொல்லி எல்லாத்தையுமே அரசர்கள் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பல பிரமிட்ஸை கட்டுறதுக்கு அவங்க எவ்வளவு செலவு பண்ணியிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. வேலையாட்கள், சாப்பாடுன்னு சொல்லி அது எல்லாத்தையுமே மேய்க்கிறதை தாண்டி கற்கள் பத்தாம போயிருக்கலாம். அதுவுமே ஒரு மிக முக்கியமான காரணமாக சொல்லப்படுது. அண்ட் இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம கட்டின ஒரு விஷயத்துக்குள்ள இருக்க எல்லாத்தையுமே அழகா திருடர்கள் தூக்கிட்டு போயிடுறாங்க, அதுக்கப்புறம் ஏன் கட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட அரசர்களுக்கு வந்திருக்கலாம். அந்த காரணத்தையும் மனதில் கொண்டு இந்த பிரமிட் கட்டுறதுங்கிற ஒரு விஷயத்தை அவங்க கம்ப்ளீட்டாகவே நிறுத்தி இருக்கவும் செய்யலாம். ஸோ அரசர்களை கடவுளுக்கு ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு அந்த மக்கள் வந்து பாதுகாத்துட்டு இருந்திருக்காங்க. அவங்க செத்து போன உடலையுமே ரொம்ப கஷ்டப்பட்டு பாதுகாக்கவும் ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் அதுவும் முடியாமல் போச்சு. இந்த வேலி ஆஃப் the கிங்ஸையுமே திருடர்கள் சூறையாட ஆரம்பிச்சாங்களாம். பட் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த ஒரு காரணத்தினால தான் பிரமிட் கட்டுறதே நிறுத்தின மாதிரி இப்போதைக்கு சொல்கிறாங்க. ஸோ ஏன் இப்போ வரைக்குமே நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா எகிப்தில் கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி ஐம்பது பிரமிட்ஸை உங்களால் பார்க்க முடியும். அதில் பிரம்மாண்டமாக நிற்கிறது இந்த கீசா பிரமிட் தான். மாடர்ன் டெக்னாலஜி யூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய ஸ்கேன் பிரமிடுன்னு சொல்ல போகிற ஒரு எக்ஸ்பெடிஷன் பற்றி நான் நடந்திருக்கு. மியான் டெக்னாலஜி யூஸ் பண்ணி இந்த பிரமிடுக்குள்ள வேற எங்கேயாவது சீக்ரெட் ரூம் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துருக்காங்க. அதில் அந்த கிராண்ட் கேலரிக்கு மேலே முப்பது மீட்டர் நீளம் கொண்ட ஒரு மிகப்பெரிய வெற்றிடம் இருக்கு. அந்த வெற்றிடத்துக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியல. அதுக்குள்ள என்ன இருக்குன்னு நம்மளால போய் பார்க்கவும் முடியாது. Because அங்க இருக்க அந்த கற்களை அகற்றி தான் உள்ள போகணும். அப்படி போக ட்ரை பண்ணால் அது பெர்மனண்ட்டாகவே இந்த பிரமிடை டேமேஜ் பண்ணி விட்டுருன்னு சொல்லி இப்போதைக்கு எகிப்தின் மினிஸ்ட்ரி வந்து பார்த்தோன்னா இதை அலோவ் பண்ணாமல் வச்சுருக்காங்க. என்ட்ரி சேம்பருக்கு பக்கத்துலேயும் ஒரு குட்டி வாய்ட் இருக்க விஷயத்த நோட் பண்ணியிருக்காங்க. ஸோ பிரமிடுக்குள்ளே சில வெற்றிடங்கள் இருக்குது, என்னத்துக்கு இருக்குன்னு தெரில. மேபி ஃபியூச்சரில் டெக்னாலஜி அட்வான்ஸ் ஆகும்போது இது இன்னும் தெளிவாக நம்மளால கண்டுபிடிக்க முடியும்னு நினைக்கிறேன். ஆனால் யோசிச்சு பாருங்க, இவ்வளோ பிரம்மாண்டமான பிரமிட்ஸை பார்த்துட்டு இருந்த அந்த அரசர்கள் தங்களுடைய உடல் வேலி ஆஃப் the Kings சொல்ல போகிற ஒரு குகைக்குள்ளே புதைக்கப்படும் போது கண்டிப்பாக வருத்தப்பட்டிருப்பாங்களா? டெக்னாலஜியே இல்லாமல் வீல் சக்கரங்கள் கூட கண்டுபிடிக்க முடியாத அந்த சமயத்தில் இவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை எழுப்புனதை பார்த்தா இப்போவும் ஆச்சரியமாக தாங்க இருக்குது. தொடர்ந்து இந்த பிரமிடை பற்றின ரிசர்ச் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. மேபி எதிர்காலத்தில் உள்ள மறைந்து இருக்க அந்த மர்மங்கள் நமக்கு தெளிவாக விளக்கப்படும் நம்புவோம். This is Unsigned signing off.